முருகா சரணம். திருச்சிற்றம்பலம். மார்க்கண்டேயர். சிவானந்தா, நந்திகேஸ்வரா, சுவாமி, நீங்கள் தயையுடன் சொன்ன சோனாகிரி மகிமையை கேட்டு மிகவும் சந்தோஷமடைந்தேன். பாண்டியராஜன் வஜ்ராங்கதன் சோனாத்ரியை எப்படி உதாசீனப்படுத்தி கஷ்டப்பட்டு மீண்டும் அதன் கருணையால் சம்பந்தத்தை அடைந்தான்? இன்னும் காந்திசாலி கலாதரன் என்ற வித்யாதரர்கள் துர்வாசருடைய சாபத்தினின்று அருணாச்சலேஸ்வரால் எப்படி காப்பாற்றப்பட்டார்கள் என்று வினவ, நந்திகேஸ்வரர், மிருகண்டு புத்ரா, இவ்விதம் பூதேசனிடம் திடபக்தி உள்ளதனால் நீ சிரஞ்சீவியானாய். நீ கேட்ட சோனா வைபவ சம்பந்தமான 2 விருந்தாந்தகங்களையும் நான் சொல்கிறேன், கேள். முன்காலத்தில் வஜ்ராங்கதன் என்ற பாண்டியராஜன் இருந்தான். அவனிடம் இப்பூமி ஒரு பொம்மை போல் இருந்தது. அவன் தார்மீகன், நியாயம் அறிந்தவன், கம்பீரமுடையவன், சமர்த்தன், சமை, சாந்தி, வினயம், புத்தி முதலிய வாய்ந்தவன், ஏகபத்தினி விரதன், சிவபூஜாபரன், பாக்கியசாலி, நன்னடை உள்ளவன். அவன் சத்துருக்களை ஜெயித்து கேதாரம் முதல் சேது வரை ராஜ்யங்களை ஆண்டு வந்தான். அவன் ஒரு சமயத்தில் வேட்டையாட விரும்பி ஒரு மேன்மையான குதிரை மீதேறி அருணாச்சலம் வரை எட்டிய ஒரு காட்டில் பிரவேசித்தான். அங்கே ஒரு நேர்த்தியான புனுகு பூனையை பார்த்து மோகித்து அதை அடைய வேண்டி தன் குதிரையை தூண்டினான். துரத்தப்பட்ட பூனை சோனாகிரியை சுற்றி வளமாய் மனோவேகமாய் ஓட, குதிரையும் அப்படியே போகும்போது அரசன் களைத்து வாகனத்தின் மீதிருந்து கீழே விழுந்தான். செனப்புண்ணியன் சொர்க்கத்திலிருந்து தள்ளப்பட்டார் போல் கீழே விழுந்து பேய் பிடித்தவன் போல் தன்னை மறந்து, அதன் பிறகு அக்காரணமாய் எனக்கு சத்தியற்றது ஏன், என்னை வகித்த குதிரையை எங்கே காணோம் என்று சிந்தித்து ஒன்றும் அறியாமல் மயங்கினான். அப்பொழுது ஆகாய வெளியில் மின்னர் பின்னல் போல் வெளிச்சம் தோன்றியது. உடனே இவன் பார்த்திருக்கையிலேயே பூனையும் குதிரையும் தங்கள் சாரீரங்களை பூமியிலே களைத்துவிட்டு ஆகாயத்தில் கிளம்பி கிரிகுண்டலகார கேயூர பீதாம்பர உத்திரியாதிரிகளாய் விளங்கினார்கள். அரசன் ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்து நின்றான். இவனுடைய கலக்கம் என்ற இருட்டை போக்க வேண்டியே தாங்கள் முக விசாலத்தை காட்டி, அரசே, வருந்த வேண்டாம், சோனாகிரி வைபவத்தால் நாங்கள் இருவரும் இவ்வாறு ஆனோம் என்று அறி என்றார்கள். அப்பொழுது அரசன் சிறிது தெளிந்து வினயத்துடன் கைகூப்பி, நீங்கள் யார்? நம் மூவருக்கும் சம்பந்தம் எப்படி உண்டாயிற்று என்று சொல்வீராக. ஏனெனில் தீனரை காப்பாற்றுவது பெரியோரின் தன்மையன்றோ என்று கேட்டார். இதை கேட்டு காந்திசாலியால் அஞ்ஞாகிக்கப்பட்ட கலாதரன் அரசனை நோக்கி, அரசே, நாங்கள் இதற்கு முன் வித்யாதரர்கள், அந்யோன்யமான மித்திரர்கள். ஒரு சமயத்தில் நாங்கள் இருவரும் மேருகிரியில் துர்வாசருடைய தபோவனத்தை அடைந்தோம். அது மனதிலால் கூட அடைய அசாத்தியமானது. வெகு தூரம் புஷ்பங்களால் பிரகாசிக்கும் அந்த பூமியில் பிரவேசித்தோம். நாங்கள் அடக்கமுள்ளவர்களான போதிலும் அறிவிலிகள். புஷ்பவனத்தில் கர்வத்தோடு சத்தம் போட்டு அடி வைத்து காந்திசாலி இங்கும் அங்குமாக திரிந்தான். நான் விகசித்த புஷ்பங்களை வாசனையால் மோகித்து அவர்களை பறித்துக் கொண்டிருந்தேன். அச்சமயம் வியாக்ராசனத்தில் ஒரு சாண்டல்ய விருட்சத்தின் அடியிலேயே எரியும் தீப்போல் தவத்தால் ஜுவலிக்கும் துர்வாச ரிஷி கோப மிகுதியால் உதடு துடித்து புருவம் நெறித்து எதிர்ப்பட்டவரை எரிப்பது போல் எங்களை பார்க்க நாங்கள் நடுங்கினோம். அவர், நன்னடக்கையற்ற நீங்கள் யார்? இவ்வளவு கர்வமா உங்களுக்கு? எரியும் என் கோபாக்கினியில் பூச்சிகள் போல் ஆளீர்கள். பரிசுத்தமான என் தபோவனத்தில் சூரிய சந்திரர் கால் கூட வைக்க முடியாதே. இது சிவபூஜைக்கு ஏற்பட்டதே ஒழிய காற்று வீசவும் வண்டுகளும் வரக்கூடாதே. இந்த தலத்தை கால்நடையால் சுவாசித்து வந்த பாவி பூமியில் குதிரையாக பிறருக்கு வாகனமாகி கஷ்டப்படட்டும். நல்வாசனையால் மோகிக்கப்பட்ட மற்றவன் மலையடியில் புனுகு பூனையாகட்டும் என்று சபித்தார். சாபம் என்ற வஜ்ராயுதத்தை கோபம் கொண்டு வீசிய ரிஷியை பார்த்து நாங்கள் மனங்கலங்கி கர்வம் அழிந்து அவரை சரணடைந்தோம். அவரை வந்தித்து பாதத்தை பிடித்துக் கொண்டு, உங்கள் சாபம் மகா வீரியம் வாய்ந்தது, அதை கடக்க முடியாது, அதன் முடிவை கருணையுடன் அஞ்ஞாகிக்கப்பட வேண்டும் என்றோம். எங்களுடைய தைன்யத்தை கண்டு மனதிறங்கி முனிநாயகன் கருணை கொண்டு சாந்தமானார். அப்போது எங்களை பார்த்து, மூடர்களே, அருணாத்ரி பிரதட்சணத்தால் தவிர வேறு வகையால் உங்கள் சாப விமோச்சனமாகாது. முன்னொரு சமயத்தில் இந்திர உபேந்திர திக்குபாலதிகளால் சேவிக்கப்பட்ட மகாதேவன் சபையில் வீற்றிருக்கையில் நந்தனா என்ற வனதேவதை அவருக்கு ஒரு நேர்த்தியான பழத்தை சமர்ப்பித்தார். கஜானன ஷடானனர் இருவரும் பாலகர்கள் ஆனதால் அப்பழத்தை இச்சித்தார்கள். அப்பொழுது அவர்களின் பிதா தன் கையால் மூடி வைத்துக் கொண்டு, உங்களில் யார் இவ்வுலகம் முழுவதையும் சுற்றி முதலில் வருகிறானோ அவனுக்கு இதை தருவேன் என்றார். இதை கேட்டு ஸ்கந்தன் பரபரப்பாய் ஜகத்தை சுற்ற சென்றான். விநாயகனோ வென்றால் அருணாத்திரியை சுற்றி சீக்கிரமாய் வந்து எதிரில் நின்றான். விநாயகனுடைய புத்தியை மெச்சி உச்சி முகர்ந்து அவனுக்கு அப்பழத்தை தந்தார். மேலும் அன்று முதல் கஜானனுக்கு சித்தி பிரத்தனாய் விளங்க வரமளித்து சபையில் உள்ள தேவாதிகளை நோக்கி சிவன், என் ரூபமான சோனாத்ரியை பக்தியுடன் பிரதட்சணம் செய்கிறவன் என் சாரூபியம் அடைகிறான். பிரதட்சணம் செய்பவனுக்கு சகலலோக நாயகியான மேலான பதவியை அடைகிறான். இம்மலை பிரதட்சணம் செய்வோனது பாதங்கள் புண்பட்டாலும் வலியுற்றாலும் அவன் சக்கரவர்த்தியின் பதவியை அடைந்து பிறகு அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான பதவியை பெறுவான். இவ்வாறு சம்பு திருவாய் மலர்ந்ததும் தேவ தேவியர் யாவரும் சோனாச்சலத்தை பிரதட்சணம் செய்து தத்தம் விருப்பங்கள் நிறைவேற பெற்றனர். கர்வத்தால் பாவிகளான நீங்கள் இருவரும் என்னால் தண்டிக்கப்பட்டீர்கள். நீங்கள் இருவரும் சோனாத்ரியை பிரதட்சணம் செய்தால் உங்கள் மேலுள்ள என் சாபம் நீங்கும். தாழ்ந்த மிருகங்களாக நீங்கள் பிறக்கும் சமயத்திலும் வஜ்ராங்கத பாண்டிய அரசனின் தொடர்பால் நீங்கள் இருவரும் இம்மலையை பிரதட்சணம் செய்ய கிடைக்கும். சோனாநாதனுடைய சேவையின் பொருட்டு தன் பரிவாரங்களில் உள்ள அழகிய ஸ்திரகணங்களை அமர்த்தினான். லோபாமுத்திரையுடன் வந்த அகஸ்தியருடன் இவனும் அருணாத்ரீச பூஜை செய்து சந்தோஷித்தான். தினந்தோறும் அவன் நவதீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து பாபநாச பிரபாலேஸ்வரரை ஊக்கத்துடன் தொழுது மகிஷாசுர மர்த்தினியாம் துர்க்கத்தியை போக்குவளுமான துர்க்கையை பூஜித்து எப்பொழுதும் பிரம்ம விஷ்ணுக்களால் தொழப்படும் ஆதி தேவனுடைய பூஜைக்கு வேண்டிய சாம கிரியைகளை சேகரித்தான். காலையில் ஸ்நானம் பண்ணி பஞ்சாட்சரத்தை ஜபித்துக் கொண்டே பாதசாரியாய் கிரியை 3 முறை பிரதட்சணம் பண்ணினான். கார்த்திகை பௌர்ணமி அன்று மூ உலகங்களிலும் மிக பிரசித்தமான மகா தீபோற்சவத்தை நடத்தினான். முக்கண்ணனை சுகந்த புஷ்பங்களாலும் கற்பூர வாசனையும் கலந்த பரிமள ஜலத்தால் ஸ்வர்ண கும்மங்களை கொண்டு அபிஷேகம் செய்துவித்தான். மாதந்தோறும் துவஜாரோகணம் பண்ணி தீர்த்தவாரி முதலான உற்சவங்களையும் ரதோத்சவத்தையும் மூ உலகங்களும் கழிக்க நடத்தினான். 3 யோசனை விஸ்தீரணமான அருணகிரியை சுற்றி அங்க பிரதட்சணத்திற்கு ஏற்ப தரையை சுத்தப்படுத்தினான். எப்பொழுதும் அருணாச்சலநாதா கருணமிது சகாரா அருணாம்பர நாயகா என்று அடிக்கடி கூவி ஆனந்த கடலில் ஆழ்ந்து மகேஷனை மகிழ்வித்தான். தினம்தோறும் நானாவித திரவியங்கள் பூசியும் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகித்தும் கற்பூரம் முதலிய வாசனை திரவியங்களை சமர்ப்பித்தும் சுகந்த புஷ்பங்களால் பூஜித்தும் மாலைகள் சூட்டியும் புனுகு பூசியும் கணநாதனான அருணாச்சலனை காலை முதல் நாள் முழுவதும் 3 வருஷ காலம் ஆராதித்தான். அதன்மேல் அருணேசன் கருணையுடன் பிரத்யட்சமானார். இமயமலை போல் வளர்ந்த எருதின் மீதேறி அம்பா சமேதராய் ரிஷி கணங்களும் சிவகணங்களும் ஜெய ஜெய என்று கூவ தனது தாமரை கண்களின் நோக்கில் கிளம்பும் கருணாமிர்தம் அலைகள் வீச கடலாய் பொங்கி உலகின் துயரை நீக்கி நின்ற தேவதேவனை பார்த்து தரையில் விழுந்து ஆஷ்டாங்க வந்தனம் புரிந்து ஆனந்த பரவசனாகிய வஜ்ரங்கநாதன் சிவனுக்கு முன் கைகூப்பி உலகத்தின் இருளை தனது வாக்கொளியாலே களைவான் போல், தேவேஷா, பாமரனாம் நான் மகாபாவத்தால் தங்களுக்கு புரிந்த அபாசாரத்தை சமிக்க கடவீர் என்று மிக தீனனாய் பிரார்த்திக்க, கருணை கடலே உருவமடைந்த அருணகிரிநாதன், பயப்படாதே குழந்தாய், உனக்கு சுபம் உண்டாகட்டும். என் அஷ்டமூர்த்திகள் சகல ஜந்துக்களின் பொருட்டே உண்டாயின. பூர்வத்தில் நீ கைலாயகிரியில் புரந்தரனாய் இருந்தாய். மிகவும் கர்வம் கொண்டு என்னை அவமதித்தாய். நான் உன்னை ஸ்தம்பித்தேன். உடனே கர்வம் இழந்து வெட்கி சகல ஐஸ்வர்ய சேதுவான சிவஞானம் வேண்டுமென்று பிரார்த்தித்தாய். இந்திரா, வஜ்ராதி பூமியில் வஜ்ரங்கநாதனாய் அவதரித்து என் கிருபைக்கு பத்திரமாதை என்றேன். ஆகையால் என் முக்கிய கஷேத்திரத்தில் நீ பிறந்தாய். மூடனாய் இருந்தபடியால் வித்யாதாரிகள் மூலம் உபதேசிக்கப் பெற்றாய். நீ என்னுடைய பரம பக்தன். உன் பூஜை உபாசரங்கள் நான் சந்தோஷித்தேன். இனிமேல் உனக்கு போதிக்கிறேன், கேள். ஆகாயம், வாயு, அக்னி, ஜலம், பூமி, ரவி, சந்திர ஜீவர்கள் என்று 8 விதமான என் மூர்த்திகள் அடங்கியது இச்சாரசார பிரபஞ்சம். நான் காலரூபியாய் விஷயங்களையும் ஜீவர்களாய் கதிகளையும் கூட்டுவிக்கிறேன். நானே தத்துவங்களை கடைந்தவன். சிவனே என்றே என்னையன்றி வேறொன்றும் இல்லை. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரா, இந்திராதி தேவர்கள் ஒளிரும் ஆனந்த கடலான என்னில் கிளம்பிய சில அலைகள். வாணி, லக்ஷ்மி, ஷமா, ஷத்ரா, பிரக்ஞா, ஸ்வாகா, ஸ்வதாதிகள் என் அளவற்ற சக்திக்குள் சில. லோகமாதாவான கௌரி தேவி என் மகாசக்தி என்ற மாயை. இவளால்தான் விசுவம் வெளிப்படுவதும் மறைவதும். சிருஷ்டி, திதி, சம்ஹாரங்கள் இவள் மூலம்தான். சுயேச்சையால் சித்திரம் பேன்ற இச்சகத்தை விசித்திரமாய் காண்பிக்கிறேன். உன் மோகம் நீங்கிற்று. என் அருளால் நீ இனிமேல் விசாரணை செய். கடலில் அலைபோல் என்னில் நீ அந்நியன் அன்று. ஆகையால் உனக்கு ராஜ்யபத்தியம் கிடைத்தது. இப்போகங்களை என் பிரசாதங்களாக அனுபவிக்க கடவாய். அதற்கப்புறம் புரந்தனாகி தேவபோகங்களை வெகுகாலம் அனுபவிப்பாய். அதன் பிறகு அவசியமாய் நீ என் சாயுஜம் அடைவாய் என்று அருளி மறைந்தார். பிறகு வஜ்ரங்கநாதன் ராஜா சோனேசனை பூஜித்து சகல போகங்களையும் அனுபவித்தான். உனக்கு சிவ வைபவத்தையும் பக்தியின் பெருமையையும் பிரதட்சண மகிமையை பலனையும் சொன்னேன்.
அதிகமேன்? சோனா பிரதட்சணம் 100 அஸ்வமேத யாகங்களுக்கு அதிகம். புண்ணிய காலங்களில் செய்யும் பிரதட்சணம் அளவற்ற பலனை கொடுக்கும். அருணாச்சலத்தை தவிர கஷேத்திரமில்லை, அருணேசனை தவிர தெய்வமில்லை. இக்கிரி பிரதட்சணம் தவம் அனைத்திலும் மேலானது என்று இப்படி ஸ்ரீ நந்திகேஸ்வரர் சொல்லக் கேட்டு மிருகங்கண்ட புத்திரன் ஆனந்த பாஷ்பம் சொரிந்து அமிர்தக்கடலில் ஆழ்ந்தார். நீங்களும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Thirupugazh adimai சேனலுடன். தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். முருகாசரணம்.